Hi hello Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது tandoori pineapple. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். tandoori pineapple செய்ய தேவையான பொருட்கள்: pineapple ஒன்று, நாட்டு சர்க்கரை இரண்டு டேபிள் ஸ்பூன், தயிர் நான்கு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. tandoori pineapple பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலாவை மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிளேட் எடுத்திருக்கோம். இந்த பிளேட்டில் நல்லா கெட்டி தயிர் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் இதில் நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இதுலேயே அடுத்ததாக நம்ம கிட்ட இருக்க நாட்டு சர்க்கரை, நம்ம வந்து நாட்டு சர்க்கரை தேவையான அளவுக்கு நம்ம வந்து இனிப்பு ஒரு வேளை pineapple கம்மியாக இருந்தால் கூட நம்ம ஆட் பண்ணுற ஸ்வீட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து ஒரு நமக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதே சமயம் நல்ல கலர் கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் முதல்ல மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நம்ம கிட்ட இருக்க பைனாப்பிளில் நல்லா நம்ம கோட் பண்ணிடலாம். எல்லா சைட்ஸுமே நல்லா நமக்கு கோட் ஆகிற அளவுக்கு நம்ம இந்த மசாலாவை அப்ளை பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து நல்லா நம்ம வந்து அடுப்பில் இதை நம்ம தந்தூர் மாதிரி பண்ணலாம். இப்போ நம்மளுடைய pineapple பார்த்தீங்கன்னா நல்லா இந்த தந்தூர் மசாலால நல்லா நமக்கு ஒரு பத்து நிமிஷம் மேரினேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து தவால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைனாப்பிளை நம்ம வந்து தந்தூர் பண்ண போகிறோம். யூஸ்வலாக நீங்கள் வந்து வீட்டில் பண்ணணும்னா கூட நீங்கள் வந்து டேரெக்டாக இந்த மாதிரி பேனில் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கூயரில் நீங்கள் போட்டுட்டு டேரெக்டாக அடுப்புலேயே நீங்கள் வந்து காமிச்சிங்கன்னா கூட இது வந்து நல்லா உங்களுக்கு தந்தூர் ஆயிரும். இப்போ இன்றைக்கி நம்ம பேனில் தான் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இது கோட்டாக இருக்குது. மேரினேட்டும் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம இதை பேனில் வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் நம்ம ஃப்ளேம் வைக்கும் போது தான் நமக்கு நல்லா அந்த கலர், நமக்கு வந்து நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் வெளியில் வரும்.
இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த tandoor pineapple பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் கட் பண்ணலாம். லென்த் வைஸாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணலாம், இல்லாட்டி பிரெத் வைஸாக வேணாலும் கட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து லென்த் வைஸாக கட் பண்ணலாம். இந்த மாதிரி சர்வ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்டார்டர் ரெசிபி வந்து இது அவ்வளோ நல்லாயிருக்கும் நம்ம சர்வ் பண்ணும்போது. இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த tandoori pineapple பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த tandoori pineapple பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார்டர் தான் இது. இது வந்து நீங்கள் ஒரு கெஸ்ட் வந்தாலோ இல்லை நீங்களே வந்து pineapple நம்ம வீட்டில் வாங்கியிருப்போம். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப புளிக்கும், நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த சமயத்தில் இது மாதிரி வந்து நல்ல ஒரு ஸ்பைஸ் ஆட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வந்து கிரில் பண்ணியோ இல்லை வந்து தந்தூர் பண்ணியோ நீங்கள் வந்து சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்ல மீட் பண்ணலாம்.